வணக்கம், என் பேரு டாக்டர் இந்துமதி குபேரன். நான் மும்பையில டயபெட்டிஸ் ஸ்பெஷலிஸ்டா பிராக்டிஸ் பண்றேன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு சின்ன விளக்கத்தை சொல்ல போறேன் நீரிழிவு நோயை பத்தி. நீரிழிவு நோய் ரெண்டு வகைப்படும். ஒண்ணு வந்து டைப் 1, அதை பத்தி நம்ம இன்னைக்கு பேச போறது இல்ல. அது வந்து சின்ன பசங்களுக்கு வருது. அதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க இன்சுலின்ல தான் வாழ்நாள் முழுவதும் இருக்கணும். இன்னைக்கு நான் பேச போறது டைப் 2 நீரிழிவு நோயை பத்தி. டைப் 2 சர்க்கரை நோய் வந்து நம்ம நாட்டுல 4ல ஒருத்தருக்கு இப்போ இந்த டைப் 2 சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். அது மட்டும் இல்ல, இப்போ வந்து சின்ன பசங்க, டீனேஜ் பசங்க, 20கள்ல இருக்க பசங்க கூட எங்க கிட்ட அதிக சர்க்கரை அளவுகளோட வராங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்க விஷயம். சர்க்கரை நோய் வந்த பிறகு கண்ட்ரோல்ல வைக்கலன்னா எல்லா அவயங்களும் பாதிக்கப்படும். அதாவது நரம்பு, கண்ணு, நம்ம இருதயம், மூளை, நம்மளோட கிட்னி, நம்மளோட இது தசைகள் எல்லாமே பாதிக்கப்படும். அதனால வருமுன் காக்குறது தான் நல்லது. வருமுன் காக்குறது எப்படி பண்ணணும்னா, நல்ல உணவு முறை, ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப நல்ல உணவு முறை, தினமும் ஏதாவது ஒரு உடற்பயிற்சி. உணவு முறையில வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து இதை நீங்க ஃபாலோ பண்ணணும். இதுக்கு பேர் வந்து ஹெல்தி பிளேட். ஹெல்தி பிளேட் அப்படின்னா நல்ல ஆரோக்கியமான தட்டு. உங்க தட்டுல 3 வேளை நம்ம சாப்பிடுறோம் இல்லையா, காலை, மதியம், இரவு, 3 இதுலயுமே அந்த தட்டுல ஒரு கால்வாசி தான் மாவு சத்து பொருட்கள் இருக்கணும். மாவு சத்து பொருட்கள்னா நம்மளோட இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், இதெல்லாமே மாவு சத்து. அது வந்து ஒரு கால்வாசி தான் இருக்கணும் தட்டுல. இன்னொரு கால்வாசி தட்டுல வந்து புரத சத்து. புரத சத்து ரொம்ப ரொம்ப முக்கியம். புரத சத்து வந்து நான்வெஜ்ல எல்லாத்துலயுமே இருக்கு, முட்டையில இருக்கு. வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து அவங்க மஷ்ரூம் சாப்பிடலாம், பன்னீர் சாப்பிடலாம், எல்லா வகையான பருப்பு வகைகள் எல்லாமே இது வந்து உங்களுக்கு புரதம் தான். அப்புறம் இந்த ஸ்ப்ரவுட்ஸும் சாப்பிட்டுக்கலாம். So sprouts, mushroom and paneer, இதெல்லாம் வந்து புரோட்டீன். இன்னொரு பாதி மீதி இருக்கிற தட்டு வந்து பழங்களாலையும் வெஜிடபிள்ஸ்னாலையும் நல்லா நீங்க நிரப்பிக்கணும். அதுவும் இந்த காய்கறிகள் வந்து பாதி வந்து சமைச்சது, பாதி வந்து சலாட். அதுவும் நாங்க என்ன சொன்னோம்னா, நீரிழிவு நோய் மக்களுக்கும் மட்டும் இல்ல, எல்லாருமே இதை ஃபாலோ பண்ணலாம். முதல்ல நீங்க கைய வந்து சாதத்து மேலேயோ சப்பாத்தி மேலேயோ வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்க வந்து அந்த முதல்ல வந்து இவ்வளவு சலாடை வயிற்றுல ரொப்பிட்டீங்கன்னா அந்த சர்க்கரை அளவுகள் நல்ல கட்டுப்பாடுல இருக்கும். மூணாவது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் வந்து பழங்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பழங்கள்னாலே இனிப்பு அப்படின்னு எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க. பழங்கள்ல இருக்கிற சத்து பேர் வந்து ஃப்ரக்டோஸ் அண்ட் சுக்ரோஸ். இது வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால பழங்களையும் உங்க தட்டுல ஒரு கால்வாசி வச்சு நல்லா ஆரோக்கியமா இருங்க. நன்றி, வணக்கம்.